Hello friends, welcome to our channel. Today நம்ம சேனலில் 10th social science குடிமையியல் UNIT 1 இந்திய அரசியலமைப்பு இந்த பாடத்தில் இருக்கக்கூடிய நடுவண் மாநில உறவுகள் பற்றி தான் பார்க்க போகிறோம். நாம் ஆல்ரெடி ப்ரீவியஸ் டாபிக் எல்லாமே பார்த்துட்டோம். அந்த வீடியோ பார்க்காதவங்களுக்கு நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. வாங்க டுடே வீடியோக்குள்ளே போகலாம். சட்டமன்ற உறவுகள். நடுவண் நாடாளுமன்றம், இதை நம்ம பார்லிமெண்ட் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நடுவண் நாடாளுமன்றம் தான் இந்தியா முழுவதும் அல்லது இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த பகுதிக்கும் சட்டம் இயற்றக்கூடிய ஒரு அதிகாரத்தை பெற்றுள்ளது. இது இந்திய மாநிலங்களுக்கு மட்டும் இல்லாமல் யூனியன் பிரதேசங்களுக்கும் பொருந்தும். இந்திய அரசியலமைப்புல 7வது அட்டவணை நடுவண் மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையேயான அதிகார பகிர்வு என்ன அப்படின்றத நமக்கு காட்டுகின்றது. இத 3 பட்டியலாக இருக்குது. என்னென்ன அப்படின்னா நடுவண் பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல். அப்படின்னா என்ன? ஃபர்ஸ்ட் நடுவண் பட்டியல் அப்படின்னா பார்லிமெண்ட்டுக்கு கீழே இயங்கக்கூடிய துறைகள், அதை வந்து நடுவண் பட்டியல் அப்படின்னு சொல்லுவோம். மாநில பட்டியல் அப்படின்றது சட்டமன்றத்திற்கு கீழே இயங்கக்கூடிய துறைகள். பொது பட்டியல் அப்படின்றது நடுவனுக்கும் மாநிலத்துக்கும், அதாவது பார்லிமெண்ட்டுக்கும் சட்டமன்றத்துக்கும் பொதுவாக இயங்கக்கூடிய துறைகள். இதை தான் வந்துட்டு நாம நடுவண் பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த நடுவண் பட்டியல்ல 97 துறைகள் இயங்கிக்கிட்டு இருக்குது. மாநில பட்டியல், அதாவது சட்டமன்றத்துக்கு கீழே 66 துறைகள் இயங்கிக்கிட்டு இருக்கு. அடுத்து பொது பட்டியல்ல 47 துறைகள் இயங்கி இருக்குது. அதாவது என்ன அப்படின்னா நடுவண் பட்டியல்ல அந்த இருக்கக்கூடிய 97 துறைகள்ல ஏதாவது பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா பார்லிமெண்ட் தான் அதனுடைய முடிவை வந்து எடுக்கும். அதே மாதிரி மாநில பட்டியல்ல 66 துறைகள் இருக்கு இல்லையா, மாநில பட்டியலுக்கு கீழே அந்த 66 துறைகள்ல ஏதேனும் ஒரு சட்டம் புதியதாக கொண்டு வரணும் அல்லது ஏதோ பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனையை வந்து ரிமூவ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு வந்து சட்டமன்றம் தான் முழு பொறுப்பை ஏத்துக்கும். இது பொது பட்டியல் அப்படின்னு வரும்போது நடுவனும் பங்கேற்கும், மாநிலமும் பங்கேற்கும். இதுதான் இதற்குரிய வித்தியாசம். நடுவண் அரசுக்கு சொந்தமான பட்டியலில் சட்டம் இயற்றக்கூடிய பிரத்யேக அதிகாரம் யார் பெற்றிருக்காங்க பாருங்க, நாடாளுமன்றம். இப்ப நாம பார்த்ததுதான். அதே மாதிரி மாநில அரசுக்கு சொந்தமான பட்டியலில் சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரத்தை யார் பெற்றிருப்பாங்க? மாநில சட்டமன்றம் பெற்றிருக்கும். அதே மாதிரி நாடாளுமன்றம் மற்றும் மாநில சட்டமன்றம் இந்த இரண்டுமே பொது பட்டியலின் கீழ் இயங்கக்கூடிய துறைகளின் மீது சட்டம் இயற்றக்கூடிய அதிகாரத்தை பெற்றிருக்கும். இருந்தாலும் நடுவண் அரசும் மாநில அரசுக்கும் இடையே பொது பட்டியல் உள்ள துறைகள் குறித்து ஒரு சட்டம் இயற்றும் போது ஏதோ ஒரு முரண்பாடு ஏற்பட்டது அப்படின்னா நடுவண் அரசு இயற்றக்கூடிய சட்டம் தான் இறுதியானதாக எடுத்துக்கொள்ளப்படும். அதாவது என்ன அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம் அப்படின்னா நீட் எக்ஸாம் சொல்லலாம். நம்ம தமிழ்நாடு மாநிலத்தில் நீட் எக்ஸாம் வேண்டாம் அப்படின்னு நம்ம நம்ம சிஎம் சீஃப் மினிஸ்டர் வந்து சொல்கிறாங்க. பட் நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்தியா முழுவதும் எல்லோருமே வந்துட்டு படிக்கிறதுக்காக நாங்கள் நீட் கொண்டு வந்திருக்கோம். ஸோ நீட் பாஸ் பண்ணாதான் டாக்டருக்கு போக முடியும் அப்படின்ற ஒரு இதை கொண்டு வந்துட்டாங்க இல்லையா? ஆனால் இவங்க வந்து தடை செய்யணும் அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் ஃபைனல் முடிவு இப்போ என்ன போயிட்டுருக்கு, நீட் எக்ஸாம் நடந்துட்டுருக்கு. இது யாரோட முடிவு அப்படின்னா பிரைம் மினிஸ்டரோட முடிவு. இதை தான் சொல்லியிருக்காங்க. ஏதோ ஒரு சட்டம் இயற்றும் பொழுது நமக்கு முரண்பாடு இரண்டுக்கும் ஏற்படும், அதாவது சட்டமன்றத்துக்கும் நாடாளுமன்றத்துக்கும் முரண்பாடு இருந்துச்சு அப்படின்னா ஃபைனலாக நாடாளுமன்றம் என்ன சொல்லுதோ அதை தான் எடுத்துப்பாங்க. அடுத்தது பாருங்க, இப்போ அதிகார பகிர்வு நடுவண் அரசு பட்டியலில் 100 துறைகள் இருக்கு, மாநில அரசு பட்டியலில் 61 துறைகள் இருக்கு, இரண்டுக்கும் பொதுவான பொது பட்டியலில் 52 துறைகள் அப்படின்னு மாற்றம் செஞ்சிருக்காங்க. 1976ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட 42வது அரசியலமைப்பு சட்டத்திருத்தத்தின்படி மாநில பட்டியலில் இருந்து 5 துறைகளை பொதுப்பட்டியலுக்கு மாத்திருக்காங்க. அது என்னென்ன 5 துறைகள் அப்படின்னா கல்வி, காடுகள், எடைகள் மற்றும் அளவுகள், பறவைகள் மற்றும் வனவிலங்குகள் பாதுகாப்பு மற்றும் உச்ச நீதிமன்றம், உயர் நீதிமன்ற அமைப்புகளை தவிர பிற நீதிமன்றங்களின் நீதி நிர்வாகம். இவை எல்லாத்தையுமே மாநில பட்டியலில் இருந்து பொது பட்டியலுக்கு மாற்றியிருக்காங்க. நெக்ஸ்ட் நிர்வாக உறவுகள். ஒரு மாநில அரசின் நிர்வாக அதிகாரம் அதன் சொந்த மாநிலத்தில் மட்டும்தான் இருக்குது. அது மட்டும் இல்லாம அந்த மாநிலத்தில் மட்டும்தான் தனக்கான சட்டம் இயற்றும் தகுதியையும் பெற்றுள்ளது. இது என்ன அப்படின்னா ஒரு மாநிலம், நம்மளுடைய தமிழ்நாடு ஒரு மாநிலம் தான். அப்போ நம்ம தமிழ்நாடு மாநிலத்துக்குள்ள சட்டம் இயற்றும் உரிமை யாருக்கு இருக்கு அப்படின்னா இப்போ யாரு நமக்கு ஆட்சி செய்யறாங்களோ அவங்களுக்கு தான் இருக்குது. அதாவது சிஎம்க்கு அந்த தகுதி வந்து இருக்குது, அதை தான் சொல்லியிருக்காங்க. அதே வேளையில நடுவண் அரசுக்கும் பிரத்யேக நிர்வாக அதிகாரம் பெற்றுள்ளது. எந்தெந்த இதுக்கு நடுவண் அரசு பங்கேற்கும் அப்படின்னு கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன், நாடாளுமன்றம் தொடர்பான விஷயங்களில் சட்டங்களை இயற்ற சிறப்பு அதிகாரம். ஓகேவா? நாடாளுமன்றம் தொடர்பான எந்த விஷயமாக இருந்தாலும் சட்டம் இயற்றக்கூடிய சிறப்பு அதிகாரம் நாடாளுமன்றமாகிய நடுவண் அரசுக்கு தான் இருக்குது. அடுத்து மாநில அரசுகள் செய்து கொள்ளும் உடன்படிக்கை. இரண்டு மாநிலங்களுக்கு இடையேயான ஏதேனும் ஒரு உடன்படிக்கை மேற்கொண்டாங்க அப்படின்னா அதுல நடுவண் அரசு பங்கேற்கும். அடுத்தது ஒப்பந்தங்களை அங்கீகரிப்பது. இந்த மூன்றுக்குமே நடுவண் அரசுக்கு அதிகாரம் கொடுத்து வச்சிருக்காங்க. மாநில அரசு மாநிலங்களுக்குள்ள எந்த சட்டமானாலும் இயற்றிக்கிடலாம். ஓகேவா? அடுத்தது நிதி உறவுகள். இந்திய அரசியலமைப்பு சட்டம் பகுதி 12 சட்டப்பிரிவு 268ல இருந்து 293 வரைக்கும் உள்ள பிரிவுகள் நடுவண் மாநில அரசுகளின் நிதி சார்ந்த உறவுகளை பற்றி நமக்கு விளக்குகின்றது. இதுல இந்த சட்டப்பிரிவு அடுத்து சட்டம் பகுதி ரெண்டு கொடுத்துருக்காங்க இல்லையா, இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ல என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னா குடியுரிமை எந்த சட்ட பகுதி மற்றும் எந்த பிரிவின் கீழ் உள்ளது அப்படின்னு நமக்கு கேட்டிருந்தாங்க. இதெல்லாம் நல்லா தெளிவாக படிச்சு வச்சுக்கோங்க. நிதி உறவுகள் அப்படின்னு வரும்போது சட்டம் பகுதி 12 சட்டப்பிரிவு 268ல இருந்து 293 வரைக்கும் உள்ள பிரிவுகள் நிதி உறவுகளை பற்றி நமக்கு சொல்லுது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாமா? நடுவண் மாநில அரசுகள் அரசியலமைப்பு சட்டத்தின் மூலம் பல வகையான வரிகளை விதிக்கும் அதிகாரங்களை பெற்றுள்ளது. இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 280 கீழ் குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யப்பட்ட நிதிக்குழு பரிந்துரையின் அடிப்படையில் நடுவண் அரசால் சில வரிகள் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்பட்டு நடுவண் அரசாலும் மாநில அரசாலும் பிரித்து கொள்ளப்படுகின்றன. இதற்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம் அப்படின்னா GST. இதை யாரு கொண்டு வந்தாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவரால் நியமனம் செய்யப்பட்ட நிதிக்குழு. இவங்க தான் வந்து நமக்கு GSTயை வந்து அறிமுகப்படுத்தினாங்க. இப்போ ஒரு பொருளோட விலை 100 ரூபாய் அப்படின்னு வாங்குறோம்னா பிளஸ் GST வந்து 10% அப்படி போடுறாங்கன்னா நம்ம அந்த பொருளை 110 ரூபாய் கொடுத்து வாங்குவோம். அப்போ பொருளோட உண்மையான விலை 100 ரூபாய். அந்த 10 ரூபாய் என்ன ஆகும் அப்படின்னா 10 ரூபாவை ரெண்டா பிரிச்சுப்பாங்க. யாருன்னா மாநில அரசும் மத்திய அரசும் ரெண்டா பிரிச்சுப்பாங்க. அந்த 10 ரூபாயில 5 ரூபாய் வந்துட்டு ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு போயிடும், 5 ரூபாய் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போயிடும். அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. ஓகேவா? அடுத்தது பாருங்க, நடுவண் மாநில அரசுகளின் உறவினை விசாரிக்க மறைந்த முன்னாள் பிரதமர் திருமதி இந்திரா காந்தி அவர்கள் 1983ஆம் ஆண்டு சர்க்காரியா குழுவினை நியமித்தார். இந்த சர்க்காரியா குழு வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நமக்கு கூற்று கொடுத்து சர்க்காரியா பற்றிய சரியான கூற்றினை தேர்ந்தெடுக்க அப்படின்னு சொல்லி நமக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின் கேட்டிருக்காங்க. நம்ம 12th இருக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு பார்த்துட்டு மொத்தமாக ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் எல்லாமே நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஓகே, சர்க்காரியா குழு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், தெளிவாக பார்த்துக்கோங்க. இந்த சர்க்காரியா குழுவினை யார் நியமித்தாங்க அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இரண்டாவது என்ன கொஷின் கேட்டிருந்தாங்கன்னா 42வது சட்ட திருத்தத்தை மேற்கொள்ளும் பொழுது பிரதமராக இருந்தவர் யார் அப்படின்னு சொல்லி இப்போ நடந்த group 2 2025ல கேட்டிருந்தாங்க. யார் பிரதமராக அப்ப இருந்திருப்பாங்க அப்படின்னா இந்திரா காந்தி அவர்கள் தான் பிரதமராக இருந்திருப்பாங்க. ஓகே, இது இந்த சர்க்காரியா குழு 1983ஆம் ஆண்டு நியமிக்கப்பட்டது. இந்த குழுவில் 247 பரிந்துரைகள்ல வைக்கப்பட்டது. ஆனா அதுல 180 பரிந்துரைகள் மட்டும்தான் நடுவண் அரசு செயல்படுத்தியது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க.
யாரு இந்த சர்க்காரியா குழுவை நியமித்தாங்க அப்படின்னா இந்திரா காந்தி. எப்போ நியமித்தாங்க? 1983. இந்த குழுவில் 247 பரிந்துரைகள் வைக்கப்பட்டது. ஆனால் அதில் 180 பரிந்துரைகள் மட்டும்தான் நடுவண் அரசு செயல்படுத்தியது. அடுத்தது 1969இல் நடுவண் மாநில அரசுகளின் உறவுகள் குறித்து முழுவதும் ஆராய்வதற்காக தமிழக அரசு டாக்டர் PV Rajamannar தலைமையின் கீழ் மூவர் குழு ஒன்றை நியமித்தது. எதற்காக அப்படின்னா மத்திய மாநில அரசுகளின் உறவுகள் குறித்து ஆராய்வதற்காக. எப்போ? 1969. அடுத்து அலுவலக மொழிகள். இந்த அலுவலக மொழிகளை பற்றி நம்மளுடைய அரசியலமைப்பு சட்டத்துல பகுதி 17ல 343ல இருந்து 351 வரைக்கும் இருக்கக்கூடிய சட்டப்பிரிவு நமக்கு அலுவலக மொழிகள் பற்றி தெரிவிக்குது. தொடக்கத்துல 14 மொழிகள் தான் அரசியலமைப்பின் 8வது அட்டவணையில அங்கீகரிக்கப்பட்டிருந்தது. அதாவது அலுவலக மொழிகளாக 14 மொழிகள் மட்டும்தான் முதல்ல வச்சிருந்தாங்க. ஆனா இப்போ 22 மொழிகள் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அரசியலமைப்பு சட்டப்பகுதி 17ல சட்டப்பிரிவு 343ல இருந்து 351 வரைக்கும் அலுவலக மொழிகள் பற்றி தெரிவிக்கின்றது. ஓகே, அடுத்து ஒரு சில மொழிகள் செம்மொழிகளாக அறிவிக்கப்பட்டிருக்கு. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2004ஆம் ஆண்டு இந்திய அரசு செம்மொழிகள் எனும் புதிய வகைப்பாட்டினை ஏற்படுத்த தீர்மானித்தது. இதன்படி இதுவரைக்கும் 6 மொழிகள் செம்மொழிகள் தகுதியை பெற்றிருக்குது. ஃபர்ஸ்ட் ஒன் தமிழ் 2004ஆம் ஆண்டு. அடுத்து சமஸ்கிருதம் 2005 செம்மொழியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. தெலுங்கு, கன்னடம் இந்த இரண்டுமே 2008ஆம் ஆண்டு செம்மொழியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அடுத்து மலையாளம் 2013, ஒடியா 2014. இந்த 6 மொழியும் செம்மொழிக்குரிய தகுதிகளை பெற்று விளங்குகின்றன. அடுத்த அவசர கால ஏற்பாடுகள். இதுல நமக்கு ரொம்ப ஞாபகம் வச்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா சட்டப்பிரிவு தேசிய அவசர நிலை சட்டப்பிரிவு 352. அதோட நம்ம 4 ஆட் பண்ணோம் அப்படின்னா மாநில அவசர நிலை இது சட்டப்பிரிவு 356ல வரும். அடுத்து நிதி சார்ந்த அவசர நிலை இது சட்டப்பிரிவு 360. இதுவுமே 4 ஆட் பண்ணா நமக்கு கிடைச்சிரும். ஓகே, தேசிய அவசர நிலை அப்படின்னா என்னன்னு பார்த்துடலாம். என்னது தேசிய அவசர நிலை? போர் அல்லது வெளிநாட்டினர் ஆக்கிரமிப்பு அல்லது ஆயுதமேந்திய கிளர்ச்சி அல்லது உடனடி ஆபத்து அல்லது அச்சுறுத்தல் காரணமாக இந்தியாவோட பாதுகாப்பிற்கு ஏதோ ஒரு அச்சுறுத்தல் ஏற்படுது அப்படின்னா குடியரசுத் தலைவர் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 352 கீழே அவசர நிலையை அறிவிக்கலாம். போர் அல்லது வெளிநாட்டினர் ஆக்கிரமிப்பின் காரணமாக அவசர நிலை அறிவிக்கப்பட்டிருந்தாங்க அப்படின்னா அது வெளியுற அவசர நிலை, வெளிப்புற அவசர நிலை அப்படின்னு சொல்றாங்க. இதே இது ஆயுதமேந்திய கிளர்ச்சி காரணமாக அவசர நிலை அறிவிச்சிருந்தாங்க அப்படின்னா அதை உள்நாட்டு அவசர நிலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
இந்த வகையான தேசிய அவசர நிலை இதுவரைக்கும் 3 தடவை வந்து அறிவிச்சிருக்காங்க. எப்போ எப்போ அப்படின்னா 1962, 1971, 1975 ஆகிய ஆண்டுகளில் இந்த தேசிய அவசர நிலை வந்து நிறைவேற்றப்பட்டிருக்கு. அடுத்து மாநில அவசர நிலை. ஒரு மாநிலத்தில் மாநில அரசால் கட்டுப்படுத்த முடியாத ஏதோ ஒரு சூழல் ஏற்படும் பொழுது அரசியலமைப்பின் விதிகளுக்கு ஏற்ப ஆளுநர் அறிக்கை அளிக்கும் பொழுது குடியரசுத் தலைவர் அரசியலமைப்பின் சட்டப்பிரிவின் கீழ் 356இன் கீழ் அவசர நிலையை அறிவிக்கலாம். அதுல வந்து எப்படி அப்படின்னா குடியரசுத் தலைவர் டைரக்டா வந்து பண்ணிடுவாங்க. குடியரசுத் தலைவரால் 352இன் கீழ் அவசர நிலை அறிவிக்கப்படும். ஆனா இங்க வந்து ஆளுநர் வந்து அறிக்கை அளிக்கணும். இங்க மாநில அரசால கண்ட்ரோல் பண்ண முடியாத ஏதோ ஒரு சூழல் நிலவுது அப்படின்னு ஆளுநர் அறிக்கை அளிச்சாதான் குடியரசுத் தலைவர் என்ன பண்ணுவாங்க, சட்டப்பிரிவு 356இன் கீழ் அவசர நிலையை அறிவிக்க முடியும். இந்த அவசர நிலை சட்டப்பிரிவு 352இன் படி நடைமுறையில் இருந்தாலும் அல்லது தேர்தல் ஆணையம் சட்டமன்ற தேர்தலை நடத்த உகந்த சூழல் இல்லை என்ற சான்றளித்தாலும் மட்டுமே ஓராண்டை தாண்டியும் தொடர முடியும். அதாவது இந்த மாநில அவசர நிலை வந்து ஓராண்டு தாண்டி எப்போ தொடருவாங்க அப்படின்னா சட்டப்பிரிவு 352, அது என்னது, தேசிய அவசர நிலை. இந்த தேசிய அவசர நிலை வந்து நடைமுறையில் இருந்தா இந்த மாநில அவசர நிலை வந்து ஓராண்டை தாண்டியும் நீடிக்கும். அப்படி இல்லை அப்படின்னா தேர்தல் ஆணையம் சட்டமன்ற தேர்தலை நடத்த உகந்த சூழல் இல்லை அப்படின்னு ஏதோ ஒரு சான்றளிக்கும் போதுலையும் இந்த மாநில அவசர நிலை ஒரு ஆண்டை தாண்டியும் தொடரும். அதிகபட்சமாக இந்த அவசர நிலையின் காலம் 3 ஆண்டுகள் வரைக்கும் இருக்கலாம். அது மட்டும் இல்லாம மாநிலமானது குடியரசுத் தலைவர் சார்பாக ஆளுநர் வந்து அதை ஆட்சி செஞ்சிட்டு இருப்பாரு. இந்தியாவின் முதல் முறையாக 1951 பஞ்சாப் மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சி நடைமுறைப்படுத்தப்பட்டது. எப்போ அப்படின்னா 1951. எந்த நாடு அப்படின்னா பஞ்சாப். ஓகே, பஞ்சாப் மாநிலத்துல. அடுத்தது பாருங்க, நிதி சார்ந்த அவசர நிலை. இது சட்டப்பிரிவு 360. இந்த நிதி நிலைத்தன்மை இந்தியாவில் கடன் தன்மை மற்றும் இந்தியாவின் பகுதிகள் ஆபத்தில் இருக்கும் பொழுது இந்திய அரசியலமைப்பு சட்டப்பிரிவு 360இன் கீழ் குடியரசுத் தலைவர் நிதி சார்ந்த அவசர நிலையை பிறப்பிக்கலாம். இந்த மாதிரி அவசர நிலை பிறப்பிக்கும் போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நடுவண் மற்றும் மாநில அரசு ஊழியர்கள், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்லாம் இருக்காங்களே, அவங்க எந்த வகுப்பினராக இருந்தாலும் அவங்களுடைய ஊதியத்தை குறைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உச்ச நீதிமன்ற நீதிபதி, உயர் நீதிமன்ற நீதிபதி இவர்களுடைய ஊதியமும் குடியரசுத் தலைவரின் ஒரு ஆணையின் கீழே குறைக்கப்படும். இந்தியாவில் இது வரைக்கும் இந்த மாதிரியான அவசர நிலை வந்து இப்போ வரைக்கும் அறிவிக்கப்படவே இல்லை.
ஓகே, நெக்ஸ்ட் அரசியலமைப்பு சட்ட திருத்தம். இது வந்து அமெண்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நமக்கு கலைச்சொற்கள்ல கூட கேட்டிருக்காங்க. அமெண்ட்மெண்ட் எனும் சொல் மாற்றம், அதனுடைய பொருள் என்ன அப்படின்னா மாற்றம், மேம்படுத்துதல் மற்றும் சிறு மாறுதல் அப்படின்றதுடைய குறிப்பது தான், அப்படின்ற பொருள்களை குறிப்பது தான் என்னது அப்படின்னா அமெண்ட்மெண்ட். ஓகே, இந்திய அரசியலமைப்பு சட்டம் 20ல 368வது சட்டப்பிரிவு அரசியலமைப்பினை சட்ட திருத்தம் செய்வதில் பின்பற்றப்படும் முறைகள் மற்றும் திருத்தம் செய்வதில் நாடாளுமன்றத்தின் அதிகாரங்கள் பற்றி தெரிவிக்கின்றது. ஒண்ணுமே இல்லை, அரசியலமைப்புல ஏதோ ஒரு சட்டத்தை வந்து திருத்த போறாங்க அப்படின்னா என்னென்ன விதிமுறைகளை பின்பற்றணும் அப்படின்றதையும், இரண்டாவது நாடாளுமன்றத்துக்கு என்னென்ன அதிகாரங்கள் இருக்கு அப்படின்றத தெரிவிக்கக்கூடிய சட்டப்பகுதி தான் 20ல இருக்கக்கூடிய பிரிவு 368வது சட்டப்பிரிவு. அடுத்து பாருங்க, அரசியலமைப்பு சட்ட திருத்தம் செய்வதில் பின்பற்றப்படும் வழிமுறைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். நாடாளுமன்றத்தின் இரு அவையிலும் அரசியலமைப்பு சட்ட திருத்த மசோதா வந்து ஃபர்ஸ்ட் அறிமுகப்படுத்தியிருக்கணும். இரண்டாவது என்ன அப்படின்னா நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு அவையிலும் ஒட்டுமொத்த உறுப்பினர்களில் பெரும்பான்மையான உறுப்பினர்கள் அந்த சட்ட திருத்தத்திற்கு அவங்களுடைய சப்போர்ட்டை தெரிவிச்சிருக்கணும். இப்போ வந்து ஒரு சட்டமன்ற உறுப்பினர்கள்ல ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்மளே எடுத்துக்கோமே, ஒரு 30 பேர் இருக்கிறோம் அப்படின்னா 30 பேர்ல வந்துட்டு எனக்கு வந்து டிஜிட்டல் லைப்ரரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 25 பேர் சொல்கிறாங்க. ஆனால் அதில் 5 பேர் வந்து எனக்கு டிஜிட்டல் லைப்ரரி தேவையில்லை அப்படின்னு சொல்கிறாங்கன்னா இதில் நடுவ தீர்ப்பு எப்படி இருக்கும்? யார் மெஜாரிட்டியாக இருக்காங்களோ அவங்களுடைய தீர்ப்பு. அதே மாதிரி தான் இந்த இதுலேயும் சட்ட திருத்தம் செய்யும் போதுல அந்த பார்லிமெண்ட்ல இருப்பாங்களே, நாடாளுமன்றத்தில் இருக்கிற உறுப்பினர்கள், அதுல பெரும்பான்மையான பேர் எந்த திருத்தத்தை வந்து சொல்றாங்களோ அதை தான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் எடுத்துப்பாங்க. அது மட்டும் இல்லாம 3ல் 2 பங்குக்கு குறைவாக மசோதாவுக்கு ஆதரவாக அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து வாக்களிக்க வேண்டும். அப்படி வாக்களிச்சா மட்டும்தான் என்ன செய்வாங்க அப்படின்னா அதுக்கடுத்து அந்த சட்ட திருத்தத்தை கொண்டு போய் குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்காக அனுப்புவாங்க. அடுத்து குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிச்சிட்டாங்க அப்படின்னா அந்த மசோதா வந்து திருத்தப்பட்ட சொற்களுடன் அரசியலமைப்பில் ஏற்றுக்கொள்ளப்படும். இதுதான் ப்ராசஸ். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய இரண்டு அவைகளையும் அந்த அரசியலமைப்பு சட்டத்திட்டம் பற்றி அறிமுகம் செய்யணும். அடுத்து சட்டமன்ற உறுப்பினர்கள், நாடாளுமன்றத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள்ல பெரும்பான்மையான பேர் அந்த சட்ட திருத்தத்துக்கு மசோதாவுக்கு ஆதரவளிச்சு என்ன செய்யணும், ஓட்டு அளிக்கணும். அப்படி ஓட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னா அந்த சட்ட திருத்தத்தை குடியரசுத் தலைவரின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைப்பாங்க. குடியரசுத் தலைவர் ஒப்புதல் அளிச்சதுக்கு அப்புறம் மசோதா என்ன பண்ணும் அப்படின்னா திருத்தப்பட்ட சொற்களை வந்து அரசியலமைப்பை சேர்த்துக்கும். இதுதான் நடக்கும். நெக்ஸ்ட் என்ன அப்படின்னா நாடாளுமன்றத்தில் மட்டுமே அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை கொண்டு வர முடியும். மாநில சட்டமன்றத்தால் அரசியலமைப்பில் எந்த ஒரு சட்ட திருத்தத்தையும் கொண்டு வர முடியாது. அதாவது என்ன சொல்றாங்க அப்படின்னா அரசியலமைப்புல ஏதாவது சட்ட திருத்தம் கொண்டு வரணும் அப்படின்னா பார்லிமெண்டால மட்டும்தான் முடியும், சட்டமன்றத்தால முடியாது. சட்டமன்றம் அப்படின்றது மாநிலங்கள்ல ஏற்படக்கூடிய சட்டமன்ற கூட்டம். இது வந்து ஒட்டுமொத்த இந்தியாவிலே ஏற்படக்கூடியதான் இந்த நாடாளுமன்றம். அதாவது பிரைம் மினிஸ்டரால கொண்டு வர முடியும், சீஃப் மினிஸ்டரால கொண்டு வர முடியாது. அதை தான் சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்க, அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் வகைகள். அரசியலமைப்பில் 368வது சட்டப்பிரிவு 3 வகைகளில் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை செய்ய வழிவகுக்கின்றது. அந்த 3 வகைகள் என்னென்னு பார்த்துடலாமா? நாடாளுமன்றத்தின் சாதாரண அறுதி பெரும்பான்மை மூலம் திருத்தப்படுதல் 1. இரண்டாவது நாடாளுமன்றத்துல சிறப்பு அறுதி பெரும்பான்மை மூலம் திருத்தப்படுவது. மூன்றாவது நாடாளுமன்றத்தின் சிறப்பு அறுதி பெரும்பான்மையுடன் பாதிக்கும் மேற்பட்ட மாநில சட்டமன்றங்களின் ஒப்புதல்களை பெறுவதன் மூலம் திருத்தப்படுது. ஓகேவா? ஃபர்ஸ்ட் நாடாளுமன்றத்தின் சாதாரண அறுதி பெரும்பான்மை, அடுத்து நாடாளுமன்றத்தின் சிறப்பு அறுதி பெரும்பான்மை, அடுத்து நாடாளுமன்றத்தின் சிறப்பு அறுதி பெரும்பான்மை இருந்தாலும் பாதிக்கு மேற்பட்ட மாநில சட்டமன்றங்கள் ஒப்புதல் அளிப்பதன் பேர்ல நம்ம திருத்தலாம். ஓகேவா? இந்த மூன்று இது. அடுத்தது பாருங்க, அரசியல் அமைப்பின் 42வது சட்ட திருத்தத்தை சிறு அரசியல் அமைப்பு அப்படின்னு அழைக்கிறாங்க. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன், அரசியலமைப்பு சீர்திருத்த குழுக்கள். அரசியலமைப்பு செயல்பாடு குறித்து ஆய்வு செய்ய 2000 ஆண்டில் இந்திய அரசு ஒரு தீர்மானம் கொண்டு வந்தது. அதன்படி திரு எம்.என். வெங்கடாச்சலையா தலைமையில் அரசியலமைப்பு சட்ட செயல்பாட்டிற்கான தேசிய சீராய்வு ஆணையம் அப்படின்ற ஒன்றை அமைத்தது. அரசின் பல்வேறு நிலைகள், அவற்றிற்கிடையான தொடர்பு மற்றும் அரசின் பங்களிப்புகள் குறித்து புதிய நோக்கத்தோடு ஆராய உச்சநீதிமன்றத்தின் முன்னாள் தலைமை நீதிபதி எம்.எம். பூஞ்சி தலைமையில் ஏப்ரல் 2007 ஆண்டு 3 உறுப்பினர்களை கொண்ட ஒரு ஆணையத்தை அப்போதைய அரசு அமைத்தது. இதுல 2000 இந்திய அரசு ஒரு தீர்மானத்தின்படி திரு எம்.என். வெங்கடாச்சலையா தலைமையில் அரசியலமைப்பு சட்ட செயல்பாட்டிற்கான தேசிய தீர்வு ஆணையம் ஒன்று அமைச்சது. இரண்டாவது ஞாபகம் வச்சுக்க வேண்டியது எதை பற்றி ஆய்வு செய்வதற்கு அப்படின்னா அரசினுடைய பல்வேறு நிலைகள், அவற்றிற்கிடையான தொடர்பு பற்றி ஆய்வு செய்வதற்காக முன்னாள் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியான எம்.எம். பூஞ்சி அவர்களுடைய தலைமையில் ஏப்ரல் 2007 ஆண்டு 3 உறுப்பினர்களை கொண்ட ஒரு குழுவை அப்போதைய அரசு அமைத்தது. ஓகே, நெக்ஸ்ட் இதோட இந்த யூனிட் முடியுது. பாடச்சுருக்கம் என்னென்னு பார்த்துடலாம். அமைச்சரவை திட்டக்குழு 1946 1946 அமைக்கப்பட்ட அரசியல் நிர்ணய சபையால் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டது. அதாவது அரசியலமைப்பு திட்டக்குழுவால் ஒரு அரசியல் நிர்ணய சபை வந்து 1946 உருவாக்கப்பட்டது. அந்த சபையால தான் இந்திய அரசியலமைப்பு சட்டமானது உருவாக்கப்பட்டது. அடுத்தது பாருங்க, இந்தியா ஒரு இறையாண்மை மிக்க சமதர்ம சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசு என இந்திய அரசியலமைப்பு முகவுரையில குறிப்பிட்டிருக்காங்க. சிட்டிசன் என்ற சொல் சிவிஸ் என்ற லத்தீன் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா ஒரு நகர அரசில் வசிப்பவர் என்பதுதான் இதனுடைய பொருள். டாக்டர் BR Ambedkar கூற்றுப்படி 32வது சட்டப்பிரிவு அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு அழைக்கப்படுகின்றது. 2004 இந்திய அரசு மொழிகளை வகைப்படுத்த முடிவு செய்து புதிய வகையான செம்மொழிகளை அறிவித்தது. ஓகே, இது எல்லாமே நம்ம ஆல்ரெடி பார்த்தது தான், ரீகால் பர்பஸ்க்காக கொடுத்துருக்காங்க. அடுத்து கலைச்சொற்கள், முகவுரைய பிரியம்பிள் அப்படின்னு சொல்லுவோம். சமய சார்பற்ற அரசு செக்குலர் ஸ்டேட், பாகுபாடு டிஸ்கிரிமினேஷன், நீதி பேராணை ரிச், இறையாண்மை சோவரினிட்டி, பாரம்பரியம் ஹெரிட்டேஜ், தன்னாட்சி அட்டானமி, பிரகடனம் proclamation. Okay, next book back question பார்த்துடலாம். சரியான விடையை தேர்ந்தெடுக்கவும். ஃபர்ஸ்ட் ஒன், கீழ்காணும் வரிசையில் முகவுரை பற்றிய சரியான தொடர் எது? ஆப்ஷன் சி இறையாண்மை, குடியரசு, சமய சார்பற்ற, சமதர்ம, ஜனநாயக. அடுத்தது பாருங்க, இந்திய அரசியலமைப்பின் முகவுரை எத்தனை முறை திருத்தப்பட்டது? முகவுரையை ஒரு முறை மட்டும்தான் திருத்தியிருப்பாங்க. அதுலயும் 3 புதிய வேர்டை வந்து சேர்த்திருப்பாங்க அப்படின்னு நம்ம பார்த்துருக்கோம். அடுத்தது பாருங்க, மூன்றாவது கொஸ்டின், ஒரு வெளிநாட்டவர் கீழ்காணும் எதன் மூலம் இந்திய குடியுரிமை பெற முடியும்? 5 முறைகளில் பெறலாம். இங்கே என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்க, வம்சாவளி, பதிவு, இயல்புரிமை, இந்த 3 மூலியமாகவும் வெளிநாட்டவர்கள் வந்து இந்திய குடியுரிமையை பெற முடியும். அடுத்தது பாருங்க, மாறுபட்ட ஒன்றை கண்டுபிடி. மாறுபட்ட ஒன்று அப்படின்னா இதுல சொத்துரிமை தான். ஏன்னா சொத்துரிமையை அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கி இருக்காங்க. அடிப்படை மித்த எல்லாமே அடிப்படை உரிமைகள்ல வரும். நெக்ஸ்ட் பாருங்க, கீழ்காண்பனவற்றுள் ஒன்று அடிப்படை உரிமையை பயன்படுத்துவதற்கு உதாரணம் இல்லை. இதுல ஆப்ஷன் டி பெற்றோர்களின் பூர்வீக சொத்துக்கள் அவர்களுடைய பிள்ளைகளுக்கு செல்லும். இது வந்து அடிப்படை உரிமையில கிடையாது, அடிப்படை உரிமையிலிருந்து எடுத்துட்டாங்க. அடுத்தது பாருங்க, பின்வருவனவற்றுள் எந்த உரிமை டாக்டர் BR Ambedkar அவர்களால் இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா என விவரிக்கப்பட்டது? ஆப்ஷன் சி அரசியலமைப்புக்கு உட்பட்டு தீர்வு காணக்கூடிய உரிமை. இதை தான் இந்திய அரசியலமைப்பின் இதயம் மற்றும் ஆன்மா அப்படின்னு டாக்டர் BR Ambedkar அவர்களால் கூறப்பட்டது. அடுத்த ஒன்று பாருங்க, அடிப்படை உரிமைகள் எவ்வாறு நிறுத்தி வைக்கப்பட முடியும்? ஆப்ஷன் சி தேசிய அவசர நிலையின் போது குடியரசுத் தலைவரின் ஆணையினால். அவரால் மட்டும்தான் என்ன செய்ய முடியும், அவசர நிலையை வந்து நிறுத்தி வைக்க முடியும். வேற யாராலையுமே நிறுத்தி வைக்க முடியாது. மாநில அவசர நிலை வரும்போது ஆளுநர் வந்து ஒப்புதல் கொடுக்கணும். ஒப்புதல் கொடுத்த பிறகு என்ன செய்வாங்க அப்படின்னா குடியரசுத் தலைவர் வந்து அவசர நிலையை அறிமுகம் செய்வாங்க. ஓகேவா? இதுல வந்து கன்ஃபியூஸ் ஆகிக்காதீங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நமது அடிப்படை கடமைகளை டேஸிடமிருந்து பெற்றோம். ரஷ்யா அரசியலமைப்புல இருந்து தான் நம்மளுடைய அடிப்படை கடமைகளை பெற்றிருப்போம். அடிப்படை உரிமைகள் எங்கிருந்து பெற்றிருப்போம் அப்படின்னா அமெரிக்க அரசியலமைப்புல இருந்து எடுத்திருப்போம். அடுத்தது பாருங்க, எந்த பிரிவின் கீழ் நிதிநிலை அவசர நிலையை அறிவிக்க முடியும்? சட்டப்பிரிவு 360. ஓகேவா? சட்டப்பிரிவு 352 தேசிய அவசர நிலை, சட்டப்பிரிவு 356 என்ன அப்படின்னா மாநில அவசர நிலை. அடுத்தது பாருங்க, எந்த குழுக்கள் ஆர் ஆணையங்கள் நடுவண் மாநில அரசுகளின் உறவுகள் பற்றி பரிந்துரை செய்கின்றன? என்னென்ன குழுக்கள் அப்படின்னா சர்க்காரியா குழு, ராஜமன்னார் குழு. இந்த இரண்டு குழுவுமே நடுவண் மற்றும் மாநில அரசுகளின் உறவுகளை பற்றி தெரிவிக்கும். ஆப்ஷன் பி 1 மற்றும் 2. அடுத்தது பாருங்க, கோடிட்ட இடத்தை நிரப்புக. முதன் முதலில் அரசியலமைப்பு என்னும் கொள்கை டேஸில் தோன்றியது. USA, அமெரிக்க ஐக்கிய நாடுகள்ல தான் தோன்றியது. அடுத்து பாருங்க, அரசியல் நிர்ணய சபையின் தற்காலிக தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னா டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா அவங்க தான். அடுத்து இந்திய அரசியலமைப்பு ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாள் மற்றும் ஆண்டு 1946 நவம்பர் 26 ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கும். ஆனா அது நடைமுறைக்கு வந்த ஆண்டு தான் 1950 ஜனவரி 26 நடைமுறைக்கு கொண்டு வரப்பட்டது. அதை தான் நாம குடியரசு நாளாக கொண்டாடுறோம். அடுத்தது பாருங்க, சட்டப்பிரிவு 32 குறிப்பிடப்பட்டுள்ள நீதி பேராணைகளின் எண்ணிக்கை டேஷ். சட்டப்பிரிவு 32 5 நீதி பேராணைகள் நமக்கு கொடுத்திருப்பாங்க. அடுத்தது பாருங்க, இந்தியா குடிமக்களுக்கு அடிப்படை கடமைகள் டேஷ் பிரிவின் கீழ் வழங்கப்படுகின்றன. 51A என்ற பிரிவின் கீழ் வழங்கப்படுகின்றது. ஓகே, நெக்ஸ்ட் பொறுத்துக. குடியுரிமை சட்டம் 1955ஆம் ஆண்டு நிறைவேற்றப்பட்டது. அடுத்து முகவுரை ஜவஹர்லால் நேரு. அடுத்து பாருங்க, குறு அரசியல் அமைப்பு அப்படின்னு எதை சொல்றோம்னா 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தை நாம சொல்றோம். அடுத்து செம்மொழி தமிழ், தேசிய அவசர நிலை 1962. இதோட நமக்கு 10th social சயின்ஸில் இருக்கக்கூடிய இந்திய அரசியலமைப்பு யூனிட் வந்து முடிவடையுது. நெக்ஸ்ட்டு இந்திய அரசியலமைப்பு நமக்கு 12th கொடுத்துருக்காங்க. அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.